அனைவருக்கும் வணக்கம். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் அருகே மூன்றாம் கட்டளை அங்கனீஸ்வரர் கோவில் தெருவை சேர்ந்தவர்தான் விஜய், வயது முப்பது. இவருடைய மனைவிதான் அபிராமி, வயது இருபத்தைந்து. இந்த தம்பதியினருக்கு விஜய் வயது ஆறு என மகனும் கார்னிகா என்ற நான்கு வயதில் ஒரு மகளும் இருந்தனர். அபிராமிக்கும் அதே பகுதியிலுள்ள பிரபல பிரியாணி கடையில் பணிபுரிந்து வந்த மாஸ்டரான மீனாட்சி சுந்தரம் என்பவருக்கும் இடையே திருமணத்தை மீறிய உறவு ஏற்பட்டது. இந்த நிலையில்தான் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டில் அஜய், கார்னிகா ஆகியோர் வீட்டில் கொலை செய்யப்பட்டு கிடந்தனர். அபிராமி தலைமறைவாகி இருந்தார். இது குறித்து விஜய் குன்றத்தூர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்க போலீசார் விசாரணை நடத்தினர். விசாரணையில் குழந்தைகளுக்கு உணவில் விஷம் கலந்து கொடுத்து கொலை செய்தது பிரேத பரிசோதனை ரிப்போர்ட்டில் தெரிய வந்தது. அதோடு அவர்களின் முகத்தை தலையணையாலும் அமுக்கியிருந்ததும் ரிப்போர்ட்டில் கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து குன்றத்தூர் போலீசார் அபிராமியை தேடினர். அப்போது அவர் பேருந்தில் தென் மாவட்டத்திற்கு பயணம் செய்து கொண்டிருப்பது தெரியவந்தது. இதையடுத்து அபிராமியை பிடித்து விசாரித்த போது பிரியாணி மாஸ்டரான பிரியாணி சுந்தர மீனாட்சி சுந்தரத்துக்கு இந்த கொலையில் தொடர்பு இருப்பதும் தெரியவந்தது. அதனால் இருவரையும் போலீசார் கைது செய்து சிறையிலும் அடைத்தனர். கள்ளக்காதலுக்காக குழந்தைகளை கொன்ற அபிராமி கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு செப்டம்பர் இரண்டாம் தேதி நாகர்கோயிலில் வைத்து கைது செய்யப்பட்டார். அப்போது அவர் காவல்துறையில் அளித்த வாக்குமூலத்தில் கூறியிருப்பது என்னவென்றால், எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு நானும் விஜயும் காதலித்து திருமணம் செய்தோம். எங்களுக்கு இரு குழந்தைகளும் உள்ளது. அவ்வப்போது குடும்பத்தோடு பிரியாணி கடைக்கு சென்று வந்தோம். அப்போது அங்கு பில் போடும் பணியில் இருந்த சுந்தரத்துடன் எனக்கு பழக்கம் ஏற்பட்டது. பின்னர் அடிக்கடி பிரியாணி வாங்க சென்றதால் எனக்கும் அவருக்கும் நெருக்கமும் ஏற்பட்டது. சுந்தரமும் திருமணமானவர். எனினும் நானும் அவரும் சேர்ந்து வாழ எங்கள் குடும்பங்களை உதறிவிட்டு செல்ல நாங்கள் நினைத்தோம். இதற்கு சுந்தரமும் உடன்பட்டார். இதனால் குழந்தைகளை கொலை செய்ய பத்து நாட்களுக்கு முன்பே வீட்டிலிருந்து வெளியேறி சுந்தரம் தங்கியிருந்த வீட்டில் நான் தங்கினேன். இதை அறிந்த என் கணவன் விஜய் என்னிடம் தகராறும் செய்தார். பின்னர் என் குழந்தைகளை காட்டி என்னை அங்கிருந்து அழைத்து வந்தார். விஜயுடன் எட்டு ஆண்டுகள் குடும்பம் நடத்திய போதிலும் இரு மாதங்களே பழகிய சுந்தரத்துடன் குடும்பம் நடத்தும் போதும் அவர் எனக்கு மிகவும் பிடித்து போய்விட்டது. இதனால் அவர் இல்லாமல் என்னால் வாழ முடியாது என்ற நிலையும் வந்தது. இதனால் கணவர் குழந்தைகளை கொன்றுவிட்டு சந்தோஷமாக வாழலாம் என சுந்தரம்தான் யோசனை கொடுத்தார். அதை கேட்டு எனக்கு இதுதான் நல்ல யோசனை என்றும் தோன்றியது. இதையடுத்து ஆகஸ்ட் முப்பதாம் தேதி இரவு மூன்று பேருக்குமே பாலில் மாத்திரைகளை கலந்து கொடுத்தேன். மறுநாள் காலை மூவருமே எந்திருக்க மாட்டார்கள், எப்படியாவது சுந்தரத்துடன் போய்விடலாம் என மகிழ்ச்சியாகவும் இருந்தேன். ஆனால் விஜயும் என்னுடைய மகனான அஜயும் எழுந்துவிட்டனர். ஆனால் மகளான கார்னிகா எழுந்திருக்கவில்லை. அதனால் அவள் முப்பதாம் தேதி இரவே இறந்திருப்பாள் என நான் கருதினேன். முப்பத்தி ஓராம் தேதி காலை விஜய் வேலைக்கு செல்வதற்காக கார்னிகாவுக்கு முத்தம் கொடுக்கச் சென்றார். அவர் சென்றால் குழந்தை இறந்தது தெரிந்துவிடுமே என்பதால் குழந்தை அசந்து தூங்கிக் கொண்டிருப்பதால் அவளுக்கு முத்தம் கொடுக்க வேண்டாம் என்றேன். விஜயும் இதை கேட்டுவிட்டு வேலைக்கு சென்று விட்டார். இந்நிலையில்தான் ஆகஸ்ட் முப்பத்தோராம் தேதி இரவு விஜய் வீட்டுக்கு வரவில்லை.
அன்றைய தினம் அஜய்க்கு பாலில் விஷம் கலந்து கொடுத்தேன். அவன் மயங்கி விட்டான். பிறகு அவன் கழுத்தை நெரித்தும் கொன்றேன். இரு குழந்தைகளையும் கிடத்திவிட்டு வெளியூருக்கு செல்ல நான் முடிவு செய்தேன். இருவரையும் கொன்ற விஷயத்தை என் காதலான சுந்தரத்திடம் சொன்னேன். பிறகு வெளியூர் செல்ல என்னிடம் பணம் இல்லாததால் என்னுடைய தங்க தாலியை அடகு வைத்து பணத்தையும் பெற்றேன். அதை எடுத்துக்கொண்டு நாகர்கோயில் சென்றேன். இவ்வாறு அபிராமி வாக்குமூலம் கொடுத்திருந்தார். இந்த வழக்கு விசாரணையானது காஞ்சிபுரம் மகிழா நீதிமன்றத்தில் நடந்து வந்தது. அரசு தரப்பில் வழக்கறிஞரான சசிரேகா ஆஜராகி வந்தார். குன்றத்தூர் போலீசார் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்ததோடு சாட்சிகளையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். அதனால் இந்த வழக்கு விசாரணையானது துரிதமாக நடந்து வந்தது. குறுக்கு சாட்சிகள் விசாரணை முடிவடைந்த நிலையில் இந்த வழக்கில் இன்று இருபத்தி நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று நீதிபதியான செம்மல் தீர்ப்பு வழங்கினார். இதற்காக சிறையிலிருந்து பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் அபிராமியும் மீனாட்சி சுந்தரமும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். நீதிபதியான செம்மல் இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட அபிராமியும் மீனாட்சி சுந்தரமும் குற்றவாளிகள் என தீர்ப்பளித்தார். தீர்ப்பின் விவரத்தை நீதிபதியான செம்மல் வாசித்தார். அப்போது அவர், அபிராமி, எனக்கு வயதான பெற்றோர்கள் இருக்கிறார்கள். ஏழு ஆண்டுகள் சிறையில் இருந்துவிட்டேன். அதனால் குறைந்தபட்ச தண்டனையை வழங்க வேண்டும் என கண்ணீர் மல்க தெரிவித்தார். அதற்கு நீதிபதியோ, குழந்தைகளை கொலை செய்தவர்களுக்கு கருணை எதுவும் காட்ட முடியாது, அதனால் சாகும் வரை ஆயுள் தண்டனை விதிக்கிறேன் என தீர்ப்பளித்தார். அதை கேட்டு அபிராமி நீதிமன்றத்திலேயே கதறி அழுதார். வளாகத்திற்கு வந்திருந்த அபிராமி துப்பட்டாவால் முகத்தை மூடி அழைத்து வரப்பட்டிருந்தார். ஏன் குற்றவாளிகளுக்கு துப்பட்டாவை வழங்கினீர்கள் என காவலர்களை பார்த்து நீதிபதி கேள்வியும் எழுப்பினார். துப்பட்டாவால் கழுத்தை நெரித்து தற்கொலை செய்ய நேரிடும் எனவும் இதனை அனுமதிக்க கூடாது எனவும் காவலர்களுக்கு நீதிபதி அறிவுறுத்தினார். அதைத் தொடர்ந்து பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் அபிராமியையும் மீனாட்சி சுந்தரத்தையும் போலீசார் சிறைக்கு அழைத்து சென்றனர்.